தளர்ச்சி ஒரு நோயா? நரம்பை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஃபுட் ஹேபிட்ஸ் அண்ட் அதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்க.
கண்டிப்பாக நரம்பு தளர்ச்சி அப்படின்றது நிறைய பேர் ஒரு பகுதியில் நரம்பு தளர்ச்சி வருதுன்னா வரவே வராது. நரம்பு மண்டலங்களில் பாதிப்பு ஏற்படும் போது தான் இந்த ஒரு பக்கம் பக்கவாதம் சொல்கிறாங்களே, ஒன் சைடு கை கால் விழுந்துறதெல்லாம் வந்து ஒரு மூளையோட ஏற்படக்கூடிய நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பை நம்ம உணர்றோம். ஒரு பகுதியிலனா ஒரு விரலில் நமக்கு நம்னஸ் இருக்குது, ஒரு காலில் ஒரு பகுதியில் ஒரு இடத்துல சும்மா ஒரு சிறு பகுதியில் வந்து பாதிப்பு இருக்குது அப்படின்றத நம்ம வந்து அதை நரம்பு தளர்ச்சியை எடுத்துக்கவே கூடாது. ஸோ பொதுவாக நரம்பு தளர்ச்சி அப்படின்றது ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்துடைய செயல்பாடுகள். இந்த பார்க்கின்சன்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், நரம்பு என்ன சொல்வதுன்னா நடுக்கம் நோயெல்லாம் சொ சொல் பேர் வச்சுருப்பாங்க. இந்த கைகள்லாம் உதறிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் சொல்லலாம். பொதுவாக இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட ஒரு பயம் இருக்கிறவங்க, நோய் இருக்கிறவங்க வெளி எளிமையான உணவுகள் வந்து வெஜ்ஜு சூப்பு சாப்பிட்லாம், மட்டன் சூப்பு சாப்பிட்லாம், நிறைய வந்து நட்ஸு எடுக்கலாம். முளைக்கட்டின வந்து பச்சைப்பயிறு, கருப்பு உளுந்து கஞ்சி, கருப்பு சுண்டல், இந்த மாதிரி நிறையா நட்ஸில் உணவுகளை நீங்கள் எடுத்தீங்கன்னாவே அதுக்கான போதுமான ஊட்டச்சத்து வந்து அந்த உணவுலேருந்தே கிடச்சிரும்.